இமையே நீ நீங்காதே, விழி நானே உன் துணையாக. உயிரே நீ நழுவாதே, உடல் நானே உன் இடமாக. நீ சுவாசமடி, நீ தாயின் மடி, நீ வாழ்வின் எல்லாம் அடி. ஓர் கோபம் கொண்டு நீ தூரம் நின்றால் நான் எங்கு போவேனடி? ஓர் கதவாக இவள் நெஞ்சு திறவாதோ? முடியாத உடல் வளராதோ காதல், முடியாத உடல் வளராதோ காதல். நினைக்கும் கணங்கள் யாவும் இனிக்கும் நினைவு நீயும், என் உள்ளம் நீ உணர்வாயா? இமைக்கும் நொடியில் மூடும் விழிக்குள் உதிக்கும் பின்பம் உணராகும் நீ அறிவாயா? உந்தன் கோபம் நியாயம் தானே, தண்டனை நீ தாம் கேட்பேன் நானே. ஓ, நீ என்றால் நானாக, அட நான் என்றால் நீயாக, இப்போதும் இனி எப்போதும் அடவா ஒன்றாய் நாம் வாழலாம் வா. இமையே நீ நீங்காதே, விழி நானே உன் துணையாக. உயிரே நீ நழுவாதே, உடல் நானே உன் இடமாக. நீ சுவாசமடி, நீ தாயின் மடி, நீ வாழ்வின் எல்லாம் அடி.
கோபம் கொண்டு நீ தூரம் நின்றால் எங்கு போவேனடி? ஓர் கதவாக இவள் நெஞ்சு திறவாதோ? முடியாத உடல் வளராதோ காதல், முடியாத உடல் வளராதோ காதல்.
இந்த பாட்டை வந்து எல்லோருமே காதலர்கள், இன்னைக்கு வந்து காதலிப்பவர்கள், காதலித்து முடிந்தவர்கள், இது எல்லாமே பார்க்கலாம். தொடர்ந்து முதல்ல இருந்து கடைசி வரலாம் பாருங்கன்னு தான் நான் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மரியாதையுடன் அருவருப்பு இல்லாம சிறப்பான பாட்டாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இந்த பாட்டை ஷூட் பண்ணவங்க, இந்த பாட்டை வந்து எடுத்தவர்கள், இந்த பாட்டை வந்து இப்படிதான் எடுக்கணும்ன்றது நினைத்தவர்களுக்கு எல்லோருக்கும் ஒரு பெரிய பாராட்டுகள். அதனால இதை போல பாட்டுகளை வந்து சினிமாக்களுக்கு கொடுத்து நம்ம வளரும் சமுதாயத்தினர் கெடாதபடிக்கு பார்த்து கொள்வதற்கு இது ஒரு பெரிய முன் உதாரணமாக இருக்கிறது. எல்லோரும் இந்த பாட்டை பார்த்து ரசியுங்க. நன்றி, வணக்கம்.